புதுச்சேரியை சேர்ந்த ஆழ்கடல் நீச்சல் வீரர் அரவிந்த் சென்னை மற்றும் புதுச்சேரியில் பயிற்சி பள்ளி நடத்தி இவர் உரிய பயிற்சிகளுடன் ஆழ்கடலில் சுற்றுலா பயணிகளையும் வீரர்களையும் அழைத்து செல்கிறார். 20 ஆண்டுகளாக இப்பணியில் ஈடுபட்டு வரும் அரவிந்த் corona, கடல் தூய்மை, யோகா, உடல் ஆரோக்கியம் போன்ற விழிப்புணர்வு நிகழ்வை ஆழ்கடலில் செய்துள்ளார். இவரது 8 வயது மகள் தாரகை ஆரணா மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்திட ஆழ்கடலில் தூய்மை பணி செய்கிறார். இதனை ஒரு குறும்படமாக அவரது தந்தையான ஆழ்கடல் நீச்சல் வீரர் அரவிந்த் உலக இயற்கை பாதுகாப்பு நாளன்று வெளியிட்டுள்ளார். சமூக வலைதளத்தில் இந்த குறும்படம் வேகமாக பரவி வருகிறது.
ஃப்யூச்சரில் இன்னும் நிறைய பேர் ஜாயின் ஆவாங்க. சுற்றுச்சூழலை பாதுகாக்கிறது நம்மளோட கடமை. சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எவ்வளோ முக்கியம்னு எல்லாருக்கும் புரியும் போது இந்த கடல் மட்டும் இல்லை, இந்த உலகமே க்ளீன் ஆகிடும். என்னோட அப்பா இந்த கடலை எப்படி பார்க்குறாருன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன். கண்டிப்பாக ஒரு நாள் கடல் க்ளீன் ஆகும்.